ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இது ஸ்ரீராம ஜெயம் சேனலில் நானூற்றி ஓராவது வீடியோ. இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது மகா பெரியவாவை பற்றிய முழு விவரம் கேட்க இருக்கிறோம். யார் இந்த மகா பெரியவா, எப்படி இவ்வாறு புகழ் பெற்றார்? அவர் நடமாடும் தெய்வம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். சிவசக்தியின் அம்சம் இவர். இவர் நடக்காத திருவிளையாடல்களே இல்லை. இவ் இவரை எண்ணினால் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ உடனே தீரும். அவ்வாறு தீர்வதற்கு நம்பிக்கையுள்ள மகா பெரியவா நமக்கு அருள் புரிகிறார். அவருடன் பக்தியுடன் இருந்தால் போதும். இது மகா பெரியவா பக்தர்களுக்கு சமர்ப்பணம். மகா பெரியவாவை பற்றி நாம் கண்குளிர காது குளிர கேட்போம். இப்போது மகா பெரியவா எவ்வளவு பெரிய சாதனை செய்திருக்கிறார். நமக்காக பகவான் சிவபெருமான் அவதாரம் செய்திருக்கிறார். அதுவே மகா பெரியவா. அவர் நடமாடும் தெய்வம். அதாவது இவர் கால்கள் செல்லாத கோயில்களே இல்லை எனலாம். பாரதம் முழுவதும் பயணம் சென்று பக்தியை பரப்பி இருக்கிறார். இவரை பற்றி நாம் இப்போ தெரிந்து கொள்வோம். மிக புண்ணியம் செய்திருக்கிறோம், அதனால் தெரிந்து கொள்ளப் போகிறோம் இப்பொழுது. மகா பெரியவா மிக இளம் வயதிலேயே சந்நியாசம் மேற்கொண்ட காஞ்சி சங்கர மடாதிபதியாவார். மகா பெரியவா பத்து வயதிலேயே அப்பொறுப்பிற்கு வந்தவர். மகா பெரியவா நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், புராணங்களை சுயமாக கற்று தேர்ந்தவர். மகா பெரியவா சுமார் பதினெட்டு மொழிகளில் பேச, எழுத, படிக்க தெரிந்தவர். மகா பெரியவா தமிழ் மொழி, குறிப்பாக கல்வெட்டு மொழிகளில் இலக்கணத்தோடு விவாதிக்கும் ஆற்றல் பெற்றவர். மகா பெரியவா இந்து மத வேதங்கள், உபநிடதங்கள் தழைக்க அருளியவர். மகா பெரியவா எண்ணற்ற வசதிகள் அருட்கொடையாளர்கள் வழங்கிய போதும் கால்நடையாகவே இந்தியா முழுவதும் மும்முறை வலம் வந்து ஒவ்வொரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அருகிலுள்ள கிராமத்தில் தங்கி பக்தி நெறியை பரப்பியவர். மகா பெரியவா எவ்வளவு வசதிகள் இருப்பினும் மாட்டுத் தொழுவத்தில் கொசுக்கடியில் படுத்து உறங்கியவர். மகா பெரியவா எண்ணற்ற உணவுகள் வந்தும் அதை தவிர்த்து நெல் பொறி போன்ற ஆகாரம், அதுவும் ஒருவேளை மட்டும் உண்டு வாழ்ந்தவர். மகா பெரியவா எளிமையான மக்களுக்கு பக்தி நெறியே சிறந்தது என அருளிய அருட்கொடையாளர். மகா பெரியவா தொண்ணூற்றி ஒன்பது வருடங்கள் வாழ்ந்து நூறாவது ஆண்டில் சில மாதங்கள் வாழ்ந்தவர். மகா பெரியவா அதிகப்படியான எண்பத்தி எட்டு சாதுர் மாசியம் என சந்திரபிரியை பார்த்தவர். மகா பெரியவா உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களின் ஆன்மீக குரு. மேலும் எண்ணற்ற மனிதர்களின் ஜாதி மதம் கடந்த ஆதர்ஷன குரு. மகா பெரியவா போப் ஜான் பால், முகமது கோமே முகமது கொமேனி, தலாய் லாமா, மேல் மருத்து மேல்மருவத்தூர் போன்ற ஆன்மீக பிற மத குருமார்கள் இவருடன் பேசி தொடர்பில் இருந்தவர்கள்.
மகா பெரியவா சமாதி அடைந்த நேரத்தில் எண்ணற்ற முஸ்லிம்கள் கன்னியாஸ்திரிகள் சிந்திய கண்ணீரை பார்த்து இந்து மதத்தினர் கூட ஆச்சரியப்பட்டார்கள். மகா பெரியவா குவீன் எலிசபெத், கெனடியன் பிரசிடென்ட் முதல் உள்ளூர் அரசியல் பிரமுகர் வரை இவரிடம் தனி மதிப்பு வைத்திருந்தனர். மகா பெரியவா கடவுள் நம்பிக்கையற்ற எம் ஆர் ராதா, பிளிட்ஸ் ஆசிரியர் கரஞ்சியா கண்ணதாசன் போன்றோரும் பின்னாளில் இவரை சந்தித்து ஆன்மீக ஆன்மீகவாதியானார்களாம். மகா பெரியவா கலைஞர் அவர்களின் காஞ்சியிலேயே ஒரு பெரியவருண்டு என்ற என்ற பேச்சு இவரது உள்ள அன்பை வெளிப்படுத்திய கட்டுரையாகும். முனி வாழ்க்கை வாழ்ந்தார் எனவும் பேசியுள்ளார். மகா பெரியவா காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒட்டியுள்ள சிறு மசூதி தாமே மனம் வந்து வழங்க வந்தபோது அதை மறுத்த உங்களின் பங்கொழியில் அல்லாவிடமிருக்கிறேன் என பகர்ந்தவர். ஐந்து வேளை தொழ முஸ்லிம்களை வலியுறுத்தியவர். மகா பெரியவா உலக புகழ் வாய்ந்த கிறிஸ்தவ பாடகர் இந்து மதம் தழுவ அவரிடம் சென்றபோது உன் மதத்தில் என்ன இல்லை என இங்கு வருகிறாய் என வினவி இன்றளவும் அப்பாடகர் தன் கிறிஸ்தவ மதத்திலே இருக்கச் செய்தவர். மகா பெரியவா நீதியரசர் மு மு இஸ்மாயில் அவர்கள் எண்ணற்ற சந்தேகங்களுக்கு அறிவு விளக்கமும் சிக்கலான தீர்ப்புகளில் உள்முகமாக உதவியர் என அவர் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ளார். மகா பெரியவா சுதந்திர போராட்டத்தில் தானும் கலந்து சாத்வீகமான அவர் முறையில் மக்களை கலந்து கொள்ளச் செய்தவர். மகா பெரியவா ரமண பகவான் புகழ் வெளியுலகுக்கு தெரிய காரணமாயிருந்த பால் பிரண்டன் என்ற ஐரோப்பிய பயணி ஞானம் தேடி இவரை அணுகிய போது உனக்கான குரு திருவண்ணாமலை இருக்கிறார் என சிஷ்யனுக்கு குருவை காட்டிய ஞான குரு. மகா பெரியவா தன்னை நாடி இன்றளவும் வரும் எண்ணற்ற ஆத்மாக்களுக்கு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருப்பவர். மகா பெரியவா தர்க்க சாஸ்திரம், ஜோதிடம், மருத்துவம், வான சாஸ்திரம் போன்றவற்றில் அத்துறையில் வல்லுந வள்ளுவர்களோடு உரையாடும் அளவு ஆழ்ந்த ஞானம் உள்ளவர். மகா பெரியவா எண்ணற்ற நூல்களுக்கு வியாக்கியானம் எழுதியவர். மகா பெரியவா திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் போன்றவை இன்று எழுச்சியோடு கோவில்களில் பாடப்படுவதற்கு இவரது எழுச்சியூட்டலே காரணமாகும். மகா பெரியவா இன்றளவும் நாகப்பட்டினம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் விளையும் முதல் சாகுபடி நாகூர் ஆண்டவருக்கே அர்ப்பணியுங்கள் என்று கூறியவர். மகா பெரியவா டாட்டாவிலிருந்து பிர்லா நாட்டு கோட்டையார், ஆற்காடு நவாப்கள், விஜிபி போன்ற அனைத்து மதத்தினருக்கும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என உணர்த்தி அப்பாதையில் இவர்கள் திரும்பச் செய்து இழுத்து வந்தவர். மகா பெரியவா இன்று பிரதோஷம் போன்ற கூட்டங்கள் சேர்வதற்கு இவரே காரணம். மூன்று லட்சம் ஆலயங்கள் இன்று ஒரு வேளை பூஜையாவது நடைபெறுவது இவரே காரணம். மகா பெரியவா இசை ஞானி இளையராஜா இவர் மீது ஆழ்ந்த பற்று கொண்டவர். மகா பெரியவா விமான விபத்தில் முன்னூறு பேர் இறந்தபோது கூட்டு பிரார்த்தனை என ஒன்றை ஏற்படுத்தி மோட்ச தீபம் என்ற முறை ஏற்படுத்தியவர். வேதாந்திரி மகரிஷி, விசிறி சாமியார், ரவிசங்கர் குருஜி, தலாய் லாமா போன்றோர் இவரிடம் தனிப்பட்ட முறையில் மரியாதை வைத்திருந்தனர். மகா பெரியவா இப்படி சிறுவராக, இளைஞராக, மனிதராக, தனி ஒருவராக ஞானியாக அவதரித்த அற்புத மகான். உலகில் உள்ள அனைத்து மத நல்லுள்ளங்களாலும் காஞ்சி பெரியவர் பெரியவா கோ நடமாடும் காமாட்சி, இவர் பெயர் நடமாடும் காமாட்சி. கோ பசுவை நினைத்தால் மகாபெரியவா நினைக்க வேண்டும். என்றால் பசு இருக்கும் இடத்தில் மகா பெரியவா கண்டிப்பாக இருப்பார் என போற்றப்படுபவரின் பெயர். இவ் அதாவது சந்திரசேகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்று அவர் பெயர். ஆனால் மகா பெரியவா என்று நாம் அழைக்கப்பட்டு நம் அனைத்து உள்ளங்களிலும் குடிகொண்டு இருக்கிறார். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வருவார், தீர்த்து வைப்பார். நிம்மதி, சந்தோஷம், மங்களம் அனைத்தும் கொடுப்பார். மோட்சத்தையும் கொடுப்பார். இகவாழ்வு அனைத்தும் நமக்கு நல்லதாக இருக்கும். நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்வார். நமக்கு தாய் தந்தை போன்றவர் அவர். எனவே அவர் படத்தை வைத்து நாம் தினமும் ஒரே ஒரு பூவாவது வைத்து வழிபட வேண்டும். அனுஷ நட்சத்திரத்தில் கொண்டாட வேண்டும். அவருடைய பாமாலை பாட வேண்டும். ஹரஹர ஜெய ஜெய சங்கர என்று எழுதி வைத்து நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ராமநாமம் உச்சரிக்க வேண்டும். அவருக்கு மிகவும் பிடித்தமானது ராமநாமம், சிவநாமம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சிவநாமத்தையும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்ல வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். பகவானின் அருள் நமக்கு கிடைத்து விட்டால் அப்பிறகு மோட்சம்தான் நமக்கு. இந்த ஸ்ரீராம ஜெயம் சேனல் ஒவ்வொரு பதிவும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் பார்த்து மகிழவும், அனைவருக்கும் ஷேர் செய்து பார்த்து மகிழ்ந்து பக்தி பலமாக மாறுங்கள். ஞானத்தை வளர்த்து கொள்ளுங்கள். பகவான் நினைவாகவே இருங்கள். எல்லாம் சரியாக நடக்கும். எல்லா மங்களமும் நமக்கு உண்டாகும். ஓம் நம சிவாய.